ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா புதிதாக பிறந்து இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம பத்து நாட்கள் வந்து கடந்தாச்சு. மீதம் இருக்கக்கூடிய இருபது நாட்களில் தான் மிக முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழ நிகழ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கட்டாயமாக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுங்க. ஸோ இந்த ஒரு பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கானது தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா கூட இந்த வீடியோ பதிவு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது இருக்கோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே வந்து சிறப்பு வாய்ந்தது தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதத்தில் மிக முக்கியமாக ஒவ்வொரு விதமான திதிகள் வருவதுண்டு, ஒவ்வொரு விதமான நல்ல நாட்கள் வருவதுண்டு, விசேஷமான நாட்கள்லாம் வர்றதுண்டு. ஆனால் இதை எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு நாளில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் தான் எல்லாத்தையுமே வந்து காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரும்பாலும் இந்த கிரக மாற்றங்கள் ஏற்பட ஏற்பட தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களானது ஏற்படும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்று இன்றைய கிழமையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னா புதன் வக்ர நிவர்த்தியை வந்து அடையிறாருங்க. இவரை தொடர்ந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் சிம்மத்துக்குள்ளே வந்து என்ட்ரி ஆக போகிறாரு. இது வரைக்கும் கடகத்தில் தான் வந்து பயணித்துட்டு இருக்காரு. ஸோ இன்னும் ஒரு வாரம் இருக்குது. பதினேழாம் தேதி அன்னைக்கு அவர் கடகத்தில் இருந்து சிம்மத்துக்குள்ளே போயிடுவார். இது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பலமாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் ஒரு அந்த இடத்துல ஒரு ட்ராபேக் இருக்குது. அது என்ன அப்படின்றத சிம்மராசிக்காரங்களுக்கு நம்ம பார்க்கும்போதே சொல்லிட்டோம். ஸோ இன்னும் சிம்மராசிக்காரங்க வீடியோ பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கான பதிவு அதில் கொடுத்துருக்கோம். பதினேழாம் தேதிக்கு அப்புறமா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து மாறுறாருங்க. இது வரைக்குமே சுக்கிரனும் குருவும் ரெண்டு சுபகிரகங்களுமே இணைந்து மிதுனத்தில் வந்து பயணித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா சுக்கிரன் பிரிஞ்சு கடகத்துக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாரு. ஸோ இது மாதிரி நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்படும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்கள் இருக்கும். அதில் நம்ம தனுசு ராசிக்காரங்களை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்கள் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதனால் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வந்து பார்க்க முடியும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது இந்த டைமில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு.
ஸோ இது பார்த்திங்கன்னா தசம அங்கார அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாவது இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில். ஸோ அதே மட்டும் இல்லாமல் ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் குரு கூட சுக்கிரனும் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. சேர்ந்து தான் ராசியை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லணும். மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ, என்ன காரியம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது எனக்கு தெரியாது. ஸோ தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய மனசில் என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக இப்போ வந்து நடக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கலாம். நல்லா வீடு கட்டணும்னு நினைக்கலாம், நல்லா படிக்கணும், இல்லைன்னா திருமணமாகணும், குழந்தை கிடைக்கணும், ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், கணவருடைய ஆயுள் நல்லா இருக்கணும், ஸோ குழந்தைங்க நல்லா இருக்கணும், இப்படி எக்கச்சக்கமான ஆசைகள் இருக்குது. ஸோ ஆசைகளுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீரணும் அப்படின்னு நினைக்கலாம், இல்லைன்னா வந்து நகை வாங்கணும், புதுசாக வந்து துணி வாங்கணும், இல்லை நல்லபடியாக எல்லாத்தையும் பார்த்துக்கணும், இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்க போகுதுங்க. ஸோ தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய நேரம். தொட்டது எல்லாமே தொடங்கும். நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக வந்து செய்யுங்க. இல்லை புதுசாக வேறு ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும், செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த டைமை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ எது உங்களுக்கு நல்ல காலம் நல்ல நேரமாக இருக்குதோ அப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது தான் அதில் வெற்றிகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு நேரமே நல்லா இல்லை, அந்த டைமே வந்து சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் புதுசாக எதையுமே வந்து ஆரம்பிக்கக்கூடாது. அது உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனையை தான் கொடுக்கும். ஆனால் இந்த டைமில் தனுசு ராசிக்காரங்களாம் கவலையப்பட தேவையில்ல, எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இறங்கி எல்லா வேலையும் செய்யலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் தான் வந்து கிடைக்க போகுது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு வெளியூர் போகிறதுக்கான பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏதாவது ஒரு பயணத்தை நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்திருப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கிற நானே எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கூட ஒரு சிலர் யோசிப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். தந்தையோட உங்களுக்கு ஒரு சில மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த டைமில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் வந்து உண்டுங்க. வீண் விரயம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதை வந்து நீங்கள் செய்யவும் போகிறீங்க. ஆன்மீகத்தில் எண்ணங்கள் எப்போ அதிகரிக்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை செய்வீங்க. உங்களுடைய வீடு சுபிட்சமாக வந்து மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு நாட்டம் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதோட உங்களுடைய மனசில் ரொம்ப நாளாக ஒரு யோசிச்சு வச்சுருப்பீங்க, இந்த ஒரு புண்ணிய தலத்துக்கு நம்ம போயிட்டு வந்துடணும், எப்படியாவது நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ போகிறதுக்கு நிறைய டைம் முயற்சி கூட பண்ணியிருப்பீங்க, அது வந்து தடைப்பட்டுட்டு இருந்திருக்கும்.
ஆனால் இந்த நேரம் அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு தானாகவே அந்த ஒரு அமைப்பு வந்து கிடைக்க போகுது. யார் மூலியமாவது கூட உங்களுக்கு அந்த விஷயம் கேள்விப்படலாம், அங்கே நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ யார் எப்போ எங்கே போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு தெய்வ பிரார்த்தனை இருக்கும், அப்போ அந்த இடத்துக்கு போக முடியும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் ஒரு புண்ணிய தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பயணங்கள் உங்களுக்கு வந்து இந்த டைமில் இருக்குது. ஸோ பயணத்தை பார்த்தெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பயணம் ஆதாயத்தை மட்டும்தான் வந்து கொடுக்க போகுது. கோயில் கட்டுறது இல்லைன்னா கோவிலுக்கு ஏதாவது உதவி பண்ணுறது, இது மாதிரியான முயற்சிகளெல்லாம் தடைகள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த தடை எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம், இந்த கோவிலுக்கு வந்து போகணும், இந்த கோவிலுக்கு ஏதாவது வந்து நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் செய்ய முடியாமல் இருக்குன்னா இந்த டைமில் செய்யுங்க, கண்டிப்பாக சிறப்பாக செய்ய முடியும். அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்து வரக்கூடிய இந்த இருபது நாட்களுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். மனசில் ஏதோ ஒரு கவலை உங்களை வந்து வாட்டி வதச்சிட்டு இருந்தது பார்த்தீங்களா, அந்த ஒரு கவலை வந்து நீங்க போகுது, பாரம் வந்து குறைய போகுது, தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே அதிகரிக்கும். ஏன்னா யோக பலன்களை தான் நீங்கள் அதிகமாக வந்து அனுபவிக்க போகிறீங்க. இந்த டைமில் நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. ஸோ அவங்க மூலியமாக கூட நீங்கள் ஏதாவது புதுசாக வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இந்த ரெண்டு பேர்த்தோடைய உறவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி தான் காதலில் இனிமையானது அதிகரிக்கும், புதுசாக காதல் கிடைக்கும், காதலில் வெற்றி கிடைக்கும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அந்த காதல் திருமணத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. காதல் வெற்றியாகி திருமணம் வரைக்கும் உங்களுக்கு போய் வெற்றிகரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உத்தியோகம், தொழில் அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் விவசாயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், விளைபொருட்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்க, இது எல்லாருமே ரொம்ப ஏற்றமான ஒரு டைமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழிலையும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ இதுதான் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. நீங்கள் என்ன தொழில் வேணாலும் செய்துட்ருக்கலாம், எல்லாமே வந்து நல்லாவே இருக்க போகுது. அதாவது நீங்கள் தொழில் நல்லா செய்ய செய்ய தான் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். ரொம்ப டெவலப் ஆக ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய மதிப்பானது கூட ஆரம்பிக்கும். சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாக்பாட் இருக்குது. ஸோ சகோதரியோட இணைந்து செய்யக்கூடிய முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு எல்லா தடைகளும் வந்து விலகப் போகுது. குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் கூட விலகப் போகுது. அந்த விலை தடைகள் எல்லாமே விலகி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து இப்போ போக போகிறீங்க. வேறு எங்கேயாவது நீங்கள் முதலீடு செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த முதலீட்லேயும் உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு மடங்கு லாபங்களானது கிடைக்கும். ஸோ எல்லா வகையிலையுமே முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்க போகுது.
ஸோ யார் ஒருவருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்குதோ அவங்களால எல்லா விஷயங்கள்லையும் வெற்றிகளை பார்க்க முடியும். ஏன்னா அந்த இறைவனுடைய அருட்பார்வை நமக்கு வந்து கிடைக்கணும். குலதெய்வம் ஓகேன்னு சொன்னாதான் நீங்கள் ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டாலுமே கூட அவங்க உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாங்க. அதனால் குலதெய்வத்தினுடைய ஆசி கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. போக முடியாத அளவுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா வீட்லேயே ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதோட தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மூன்று முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் கட்டாயமாக உங்களுக்கு அங்கே போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.